எல்லாருக்கும் வணக்கம். இங்கே ஒரு உண்மையை சொல்லி ஆகணும். என்னோடய படங்களை ஒவ்வொரு படத்துலேயும் நான் ஒரு சீன் நடிப்பேன். சிலர் பாராட்டுவாங்க, சிலர் விமர்சிப்பாங்க. நான் ஒவ்வொரு படத்தையும் ஒரு சீன் நடிக்கிறதுக்கு யார் காரணம்னா அது கே.எஸ். ரவிக்குமார் சார் தான். அந்த ஆசையை தூண்டியதே அவர் தான். அது சரியோ தப்போ அதுக்கு முழு காரணம் அவர் தான். ஏன்னா அவர் படம் தேட்டரில் பார்ப்பேன், ஒரு பார்த்தா ஹீரோக்கு உள்ள கிளாப்ஸ் அவர் இன்றையாம்பது விடுவோம். என்னடா இப்படி ஒரு ரூட் இருக்குது போல இருக்கே அப்படின்னு ரூட்டை பிடிச்சிட்டு தான் வண்டி போயிட்டுருக்கு இப்போ. அதனால் இந்த மேடையில் அப்படி ஆசையை எனக்கு ஏற்படுத்தின ரவிக்குமார் சாருக்கு நன்றி. நேற்று தான் கூப்பிட்டார் நம்ம பிடி செல்வகுமார் சார், நாளைக்கு ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் இருக்குன்ட்டு. ஏசுன்னு சொல்லிட்டார், தம்பி ராமேஷ் சார் பையன் தான் ஹீரோன்ட்டு. நான் உடனே வரேன்ட்டேன். பிடி செல்வகுமார் சார் அந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுறாருன்னு கேள்விப்பட்டேன். அவர் என்னோடய முதல் படம் திருப்பாச்சி, முழுக்க முழுக்க அந்த படத்தை கூட இருந்து பிஸ்னஸ் எல்லாம் கூட இருந்தவர் அவர். அதுக்கப்புறம் மிஸ்கின் படம் அஞ்சாதே, அப்புறம் தென்மேற்கு பருவக்காற்று படம், அப்புறம் Vijay மிட்டன்ஸ் படம், எல்லா படத்தையும் வாங்கி ரிலீஸ் பண்ணுறவர். ஒரு ராசியானவர். அந்த வகையில் இந்த படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகி பெரிய வெற்றி அடைஞ்சிடும். இன்னொன்று, பிடி செல்வகுமார் சார் வந்து பிஆர்ஓ. நிறைய பேர் பிஆர்ஓ கடைசி வரைக்கும் பிஆர்ஓ வச்சுருப்பாங்க. ஆனால் தன்னோட பிஆர்ஓவை ஒரு ப்ரொடியூசராக உருவாக்கி அளவு பார்த்தவர் இளைய தளபதி Vijay. இங்கே வந்து ரெண்டு தெரியுது. ஒன்று விஜயோட மனசு, இன்னொன்று பிடி செல்வகுமார் எந்தளவுக்கு அங்கே நம்பிக்கை இருந்திருக்காங்கிற ஒரு விஷயம். ரெண்டு விஷயங்க தெரிஞ்சிருக்கு. அப்படி ஒரு நம்பிக்கையானவர். இன்னொன்று சினிமா நல்லா கணிக்கக்கூடியவர். அவர் கையில் படம் போயிருக்கு, கண்டிப்பாக வெற்றி அடையும். அப்போ சினிமா ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒரு இரட்டை படையை வச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு காலத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அடுத்த காலகட்டம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன். அடுத்த காலகட்டம் இளைய தளபதி Vijay, தல Ajith. அதுக்கு அடுத்த காலகட்டம் மக்கள் ஸ்டார் Sivakarthikeyan, மக்கள் செல்வன் Vijay சேதுபதி. இந்த கால ரூட்டில் போயிட்டுருக்கு.
இதில் எனக்கு ரொம்ப Sivakarthikeyan சார் பிடிச்சது என்னென்னா அவருடைய வளர்ச்சி, ஒரு அசூர வளர்ச்சி. எல்லாருக்கும் அவருக்கு அசுர வளர்ச்சின்னு தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடி அவரோட அயராத முயற்சி, அதான் உண்மை. அவரோட அயராத முயற்சி தான் இன்றைக்கி இந்த அசுர வளர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அடித்தளத்துலேருந்து உழைச்சி வந்தவர், சும்மா அந்த இடம் கிடைக்கல அவருக்கு. Vijay டிவியில் கலக்கப் போவது யார் ஒரு நிகழ்ச்சி பார்த்துருப்பீங்க. இப்போ Vijay சூப்பர்னு பழைய நிகழ்வுலாம் போட்டுருக்காங்க. ஒரு நாள் பார்க்கும்போது பார்த்தா அந்த கலக்கப்போவது யாரில் நான் சிறப்பு விருந்தினர். அந்த கலக்கப்போகிற நிகழ்ச்சியில் கலக்கி இருந்தது யாருன்னா Sivakarthikeyan சார். இன்றைக்கி அவர் சிறப்பு விருந்தினர், நான் ஒரு சைடில் வந்திருக்கேன். இதான் அசுர வளர்ச்சிங்கிறது. இன்னும் நான் Sivakarthikeyan பார்த்து தெரிஞ்சிற விஷயம், பார்த்து வியக்கிற விஷயம் என்னென்னா, அவர் சினிமா நல்லா புரிஞ்சிருக்காரு. அதை விட சினிமாக்காரங்களும் நல்லா புரிஞ்சிருக்காரு. நம்மளாம் சினிமா புரிஞ்சுட்டோம், சினிமாக்காரங்களை புரிஞ்சுக்கல. அதனால் அவர்கிட்ட நிறைய கற்றுக்கிட்ட விஷயம் இருக்குது. தனியாக போய் நான் பேசி அது எப்படி கற்றுக்கிட்டீங்க, எப்படிலாம் அந்த பிடிச்சிங்கிட்டு தெரிஞ்சுட்டாதான் நான் வாழ்க்கை முன்னேறும்னு நினைக்கிறேன். அதுக்கு அதை ஒரு சின்ன ஒரு ஆஃப் அன் அப்பாயின்மெண்ட் கொடுங்க சார். எனக்கு அப்புறம் கதை சொல்ல வர மாட்டேன். இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட், ஒரு ஆஃப் அன் அப்பாயின்மெண்ட் கொடுங்க. அது ரொம்ப முக்கியம். அது அவருடைய வளர்ச்சிக்கும் நம்ம தளர்ச்சிக்கும் அதான் காரணம். சினிமாக்களை புரிஞ்சுக்காது தான். அப்புறம் ரெண்டு, ஒருத்தரை யாராவது தம்பிம்போம், இல்லைன்னா அண்ணன்போம். ஆனால் ஒருத்தரை தான் தம்பின்னு சொல்லுவோம், அண்ணன்னு சொல்லுவோம். அவர் யாருன்னா தம்பி ராமையா அண்ணன். அவர் எப்படி இப்போ தம்பி ராமையன் தப்பாக போயிடும், இல்லைன்னா ராமையன்னு கூப்பிடணும். ராமாயணம் சொன்னோம்னா அவருக்கு சினிமாவை தவிர வேறு எதுவுமே தெரியாது. அடிப்படையிலேருந்து சினிமா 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 தான். சினிமாவில் கஷ்டப்பட்டு சினிமாவில் இருந்து சின்ன சின்ன வேஷங்கள்லாம் பண்ணி அப்புறம் மைனா மூலியமாக பிரபு சாலமனுக்கு அந்த பெரிய சிறப்பு சேரணும். அது மூலம் பெரிய ஒரு ரேஞ்சுக்கு வந்து எந்த ரேஞ்சுக்கு வந்தாலும் இன்றைக்கும் சினிமா தான் உயிராக அவர் சுவாச்சிக்கிட்டு இருக்கார். கண்டிப்பாக அவர் வந்து இந்த சினிமா நேசிக்கிறனால சினிமா கண்டிப்பாக அவர் பையனையும் காப்பாற்றும்.
அப்போ எனக்கு இளையராஜா இசைஞானி இளையராஜாக்கு அப்புறம் எனக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர் யாருன்னா, நம்மளாம் உண்மை சொல்லி பழக்கப்பட்டவங்க, பொய் சொல்ல மாட்டேன், டி இமான் தான். எது சரியான இசை, எது சரியான பாடல் அப்படின்னா, எந்த பாட்டை கேட்டு ஒரு பாமரன் அந்த பாட்டை அப்படியே திருப்பி பாடுறானோ அதுதான் சரியான பாடல், அது நல்ல பாடல். இன்றைக்கி டி இமான் பாடல் தான் யார் கேட்டாலும் அது திரும்ப பாடுற மாதிரி இருக்குது. நிறைய பேரோட பாடல்கள் கேட்குற மாதிரி இருக்குது, ஆனால் பாட முடியாது. சிலரோட பாடல்கள் கேட்கவே முடியாது, அப்புறம் கொண்டு பாடுறது. அதனால் கேட்டு பாடுற மாதிரி இசையமைக்கிற டி இமான் என்பது இன்றைய சிறந்த இசையமைப்பாளர். இந்த படம் ட்ரெய்லர் பார்க்கும்போது அவர் சாங்ஸோட தனித்துவம் தெரிந்தது. இந்த படத்துக்கு அவரோட இசையும் மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமாக அமையும். இயக்குனர் இன்பசேகர், சேகர் பேரில் இன்பம் இருக்குது. இந்த படம் வெற்றிக்கு அப்புறம் அந்த இன்பம் தொடர்ந்துகிட்டே இருக்கணும். அப்புறம் கேமராமேன் வர்மா, அனைவருமே அந்த படத்தை வெற்றி மூலமாக பேரும் புகழும் பெற ஆண்டவன் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.